அம்மை யாரும் யானையை பார்த்து தேசிய கத்திடாதீங்க. சப்போஸ் பார்த்தாலும் அமைதியாக இருக்கணும், அதான் முக்கியம்.
ஓகே.
யாருமா? ஆ என்ன இம்பல்ஸ் பைக்குண்ணா? இம்பல்ஸ் பைக்கெல்லாம் டயரே வேறடா.
இம்பல்ஸ்லாம் என்னண்ணே? இம்பல்ஸ்லாம் வந்து ஹை ஸ்பீடு இன்ஜின்னு, ஃபைவ் எக்ஸ் ஸ்பீடுண்ணே.
யார் வந்து
இதெல்லாம் ஃபோர் எக்ஸ் ஸ்பீடுண்ணா.
டயரே வேற இல்லை அதுக்கு.
இது வந்து ஃபோர் வால்வு, இது அது வந்து ஃபைவ் வால்வு.
ஓ
ஃபைவ் வால்வுங்கிறப்ப இன்ஜின் ஸ்பீடு எவ்வளோ இருக்குன்னா கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடு கூட போகலாம் அதில்.
ஓ
அதுவும் இல்லாமல் டயர் வந்து ஷியர் டயர், டேர்ட்டு இதில் சேத்துல வந்து ரெண்டு வீல் மாட்டினா கூட கண்டிப்பாக சேத்துலேயே மூவ் ஆகிட்டு இருக்கும்.
அதே வந்துடும். ஓ
அந்த அளவுக்கு அதோட டயரோட கெப்பாசிட்டி.
பைக் பா சைடு பார்க்க பொக்கையா இருக்கு.
பைக்கு உங்களுக்கு அதானே டேர்ட் பைக் எப்படி இருக்கும் உங்களுக்கு? கேடிஎம்லாம் பார்த்துருக்கீங்களா? கேடிஎம் ஷோரூம் வச்சுருக்கான் பாருங்க, இதில் அவினாஷி ஷோரூமில் அங்கே போய் பாருங்கள் ஒரு வண்டி. கேடிஎம்னா ஃபாரின் இம்போர்ட்டட் பைக் எல்லாமே.
ஓ சரி சரி.
அதோட ஸ்டைலு இந்த இம்பல்ஸ்.
இங்கே ஃப்ரூட்ஸ் பைக்கெலாம் இருக்கா?
இங்கே
சின்ன
நீங்கள் கோயம்புத்தூர் ஸ்போர்ட்ஸ் இதெல்லாம் பார்த்ததே இல்லையாண்ணா? நீங்களாம் போயிருக்க மாட்டீங்க. ஒரு நாள் சொல்கிறேன், அடிக்கடி நடக்கும். போன ஞாயிற்றுக்கிழமை கூட நடந்துச்சு.
அப்படியா?
ஆ
நடக்கும் நடக்கட்டும். ஏன்டா வெறும் இது எடுக்கிற?
நானே ப்ரைஸ் கொடுத்துருக்கேன், ப்ரைஸ்லாம் தந்துருக்கேண்ணா, ஃபோட்டோலாம் இருக்குது.
ஏறுறா,
நம்ம தான் டிசைன்லாம் பண்ணுவோம்.
எல்லாத்துக்கும் நல்ல விஷயம்தான். அப்படி நான் தலை கூட அப்படி இருக்காது.
நல்லா காடு போட்டிருக்கோம். ரியாஸ் நினச்சிருப்பான், சும்மா கடந்தண்டா வீட்டில் என்னை இழுத்துட்டு வந்து. ஏரியா சார் என்னை இழுத்துட்டு வந்து இப்படி சேர்த்து விட்டீங்களாடா அப்படிங்கிறான். Anaichola national park, wild life division, to listen music and other listen silent.
Silence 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 is must. Silence அமைதியா தயவு செய்து சைலண்டாக வா. நல்லா இல்லை இந்த இதாக கேட்கறதுக்கு. அமைதியா வா, பேசாம.
பயமா இருக்கண்ணா,
நீ அமைதியா வா,
இந்த சவுண்டுலாம் கேட்டாலே அதிருது. சரி, அவன் நல்லா இருப்பானா ஒருத்தன் வழி சொன்னவன்.
நல்லதுதான், ஆனால் சைலண்டாக வா.
பட் ரோடு நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ரோடு நல்லா இருந்துச்சுன்னா பயம் இருந்திருக்காது.
ம் ஆமாம்,
என்னங்கிறீங்க? இனிமேல் ஸ்டார்ட் தான் பண்ண முடியும்.
ஓடுற வண்டி.
வண்டி அப்பயும் போகுது,
ம் டவுன் அது
பார்க்க அப்படி தெரில இல்லைண்ணா.
ட்ரெயின் சர்ஃபேஸ் மாதிரி தான் இருக்கு, ஆனால் டவுன்.
ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் இருக்குமா? ஆ
ம்
இங்கெல்லாம் ஃபோட்டோ ஷூட்டு செம்மையாக இருக்குமாண்ணா. நல்ல குவாலிட்டியான கேமரா ஆ எடுத்துட்டு சின்ன சின்ன அந்த பறவைகளை இந்த மயக்கம் என்ன படத்தில் வர மாதிரி ஷூட் பண்ணலாம்.
ம்
ஆ ஆனால் இங்கே ஆனால் இங்கேயே ஸ்டே பண்ணணும்னா அதுக்கு வந்து ட்ரைனிங்லாம் எடுக்கணும்.
வெயிட் பண்ணலாம்.
ஆ
டேய் ஹார்ன் அடிக்காதா? யாரோ
ஹார்ன் அடிக்காதீங்க,
ஹார்ன் அடிக்காமடா.
ஹார்ன் அடிக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க போர்டில்.
எங்க அடிச்ச பயத்தை அடிச்சு. எனக்கு வீடியோ அப்டேட் பண்ண சரியா? வீடியோ ஆ டேய்
National park of Munnar.
நம்ம மூஞ்சி என் மூஞ்சி ஏய் என் மூஞ்சி காமி.
Evil of the evil of
ஈவெல்லாம் கிடையாது.
evil death point அப்படின்னு போட்டுருவா.
Present present silence of nature.
என்னங்க சவுண்டு இதுதானேங்க, வௌவா தானேங்க.
எவ்வளோ அது ஏதோ பறவைங்க.
இங்கே தாங்க வெளிச்சமே வருது.
காந்தி பார்க்ல அடிப்பா எப்படிதான் இருக்கும்.
ஆ
காந்தி பார்க்
காந்தி பார்க் ஏங்க ஐயோ, காந்தி பார்க்குக்கும் இதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணீங்க பாருங்க.
காந்தி பார்க் அங்க ஏதோ இந்த மாதிரி வந்தா ஃபுல்லா கிளியோட
காந்தி
கீழே விழுந்தா கருங்கல் தான்.
ஆ எங்க இருந்து வந்திருக்கோம் நான்.
நாங்க எல்லாம் எப்பேற்பட்ட மலையா இருந்தாலும் தூங்கணும்னா தூங்குவோம்.
என்னண்ணே என்னமோ மூணு கிலோமீட்டர் போட்டிருக்கு ஆத்தூர், மூணு கிலோமீட்டரும். எப்போதும் ஆன்லயே வச்சுக்கோங்க. திடீர்னு ஃபாஸ்ட்டாக போகணுன்னு நினச்சிங்களேன், இதை இது பண்ண முடியாது.
பக்கத்துல போடுறது உடனே காமிக்க
ஆ
ம்
பக்கத்துல போடுறது உடனே காமிக்கேன்னு நினைக்கிறேன்.
யாரு?
பதிமூணா மூணா
ஆ
பதிமூணு தான் போட்டிருந்துச்சு. பதிமூணு தானே ஒன்றும் பதிமூணு கிலோமீட்டர் இது மாதிரியே போகணும்.
ரோட சரி.
ஆஹா ரோடு சரியா இல்லை. வர்றாங்களா?
டேய் கோழி போடுறான். டேய் போட்டோ போட்டோ சீக்கிரம்.
ஃபோட்டோ இல்லை, வீடியோவே எடுத்தது.
டேய் அது பெரிய இடம் காட்டுக்கோழி.
வீடியோ எடுத்துருக்குங்க.
வீடியோ போட்டோ.
டக்குன்னு ஃபோட்டோலாம் எடுக்க முடியாது நீங்கள் போகிற ஃபாஸ்ட்டுக்கு.
ம் ஃபாஸ்ட்டாக போகிறேன். ம் நல்லா சொல்லுவாடா.
இங்கே ஒரு வீடு கூட இல்லை பாருங்க.
டேய் காட்டுக்குள்ளே வீடு இருக்கணும்.
ஆ பார்த்தேண்ணா, அந்த அளவுக்கு தேராதானே அது.
நேற்றைக்கு ஒரு கா ஒரு மயில் பறந்து போச்சு பா வரும்போது.
ஆமாம், செம்ம ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆச்சு. அப்படியே அந்த மரம் அப்படியே போனோன்னு டம்முன்னு நம்ம தலைமையில விழணுமா.
மயில்
ஏன்னா
நேற்று மயில் ஒன்று பறந்து போச்சு.
ஒரு டீம் அவங்க ஒரு ரெண்டு பேர்ல சத்தியமாக பயந்துருவாங்க.
அந்த மரம் நேராக போனோன்னா மரம் மேலே தலைமையில விழுந்து அப்படியே விழுங்க.
வைண்டா வைண்டா ரெண்டு பேர் இல்லாமல் சத்தியமாக டெரராயிரும்.
ஒரே ஒரு வண்டி, ஒரே ஒரு வண்டி, ரெண்டு பேர் அப்படின்னா அவ்வளோதான், கழிஞ்சிக்கிட்டே வருவாங்க. என்னங்கிற.